மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
திருப்பரங்குன்றம் தனியார் மண்டபத்தில் பாஜக பொருளாதார பிரிவு சார்பில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தேவ்ஜில் தலைமை வைத்தார். மாவட்ட செயலாளர் முனியாண்டி வரவேற்புரை கூறினார் மற்றும் மாநில பொருளாதார பிரிவு தலைவர் எம் எஸ் ஷா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து பொருளாதார பிரிவு மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாநில பொருளாதார பிரிவு செயலாளர் எம் எஸ் ஷா கூறும்போது, கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியின் சாதனையை விலக்கி பொதுமக்களுக்கு கூறுவதே இந்த கூட்டத்தின் நோக்கம். வரும் நாடாளுமன்றத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று மீண்டும் பிரதமராக மோடி வரவேண்டும் என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்க நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. மேலும் செய்தியாளர் சந்திப்பில் கூறும்போது, பாஜக கட்சியின் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாலையில் இதனை பொதுமக்களுக்கு விளக்க பொருளாதார அணிப்பிரிவு சார்பில் திருப்பரங்குன்றம் பதினாறு மண்டபத்தில் பத்தாண்டு கால ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.